ஏன் செய்தாய் அவர் சொல்வார் யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில் இறக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன் அல்லாஹ் சொல்லுவான் மக்கள் உன்னை புகழ்ந்தார்கள் மக்கள் உன்னை ஷஹீத் என்று சொன்னார்கள் அதெல்லாம் சரி நீ செய்தது அதற்காகவா உன் உள்ளத்தை அறிந்தவன் நான் நீ போய் சொல்லுகிறாய் உன்னை மக்கள் ஷஹீத் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக தான் செய்தேன் யாரிடத்தில் யாருக்காக செய்தாய் அவர்களிடத்தில் சென்று கூடிய வங்கி காரி குர்ஆனை ஓதினாய் எதற்காக ஓதினாய் அவர் சொல்வாய் அல்லாஹ் உனக்காகத்தான் போய் சொல்லுகிறாய் அடியானே மக்கள் உன்னை குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர் என்பதற்காகத்தானே குரானை அழகாக ஓதினாய் போய் பெற்றிரு நன்மை அவர்களிடத்தில் மார்க்கத்தை கற்று பேசக்கூடியவர் அழைப்பார்